நன்றி ஏச நன்றி ஏசப்பா, நன்றி தகப்பனே, நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே. Thank you Lord, thank you Jesus, thank you Jesus. ஹalleluya. நீங்க ரொம்ப நல்லவங்கப்பா, நல்லவங்க ராஜா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். தாயை போல எங்களை தேற்றுறவங்கப்பா, தங்களை த தந்தையை போல எங்களை ஆற்றி தேற்றுறவங்கப்பா நீங்க தான்ப்பா. எல்லா நேரத்திலையும், எல்லா விதமான துன்பமான நேரத்துல கூட, மனிதருடைய உதவி அற்றுப்போன சூழ்நிலைகளில கூட அப்பா மாத்திரம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துறவரா இருக்கிறீங்கப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் எங்களை ஆண்டவரே பனி போல எங்களுடைய வாழ்க்கையிலே உருக செய்கிற தேவனாயிருக்கிறீர். எங்களை கண்மணி போல பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறீரப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya.
தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே, நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளம் கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளம் கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா நீர் போதுமென் வாழ்விலே, நீர் போதுமென் வாழ்விலே, ஏசையா நீர் போதுமென் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீர். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீர். நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே, ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. ஒரு தாய் போல பாசம் தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொண்டதும் யாரும் இல்லை, உம்மை போல அரவணைப்பதும் யாரும் இல்லை. உம்மை போல புரிந்து கொண்டதும் யாரும் இல்லை, உம்மை போல அரவணைப்பதும் யாரும் இல்லை. நீர் போதும் என் வாழ்விலே, ஏசையா நீர் போதும் என் வாழ்விலே.
ஆமாப்பா, நீங்களே எங்களுக்கு போதும் ராஜா. எல்லா விதமான சூழ்நிலையிலும் நீங்க எங்க கூடவே இருக்கிறவங்கப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. பலவீனமான நேரங்களில் எல்லாம் எங்களை கரம் பிடித்து நடத்துறீங்களே, உங்க உன்னதமான பலத்தினால எங்களை இடை கட்டி கொள்றீங்களே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. நிழல் போல ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்வில நீர் கூடவே வருகிறீரே அப்பா.
நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. நாங்க எங்க சென்றாலும் எங்களுடைய நிழல் எங்களோடு வருவது போலவே அதற்கு மேலாக நீர் எங்களோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறீங்களேப்பா. போதும் ராஜா, நீங்க மாத்திரம் எங்களுக்கு போதும் ராஜா. நீங்க எங்க கூட இருந்தா எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவுண்டு தகப்பனே. நீங்க எங்க கூட இருந்தா எல்லா வேதனைகளுக்கும் ஒரு முடிவுண்டு தகப்பனே. நீங்க எங்க கூட இருந்தா எல்லாருடைய கண்களில் எங்களுக்கு தயவும் இரக்கமும் கிடைக்கும் அப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. நீங்க மாத்திரம் கூட இருந்தா போதும்ப்பா. உங்க கிருபை மாத்திரம் எங்களோட கூட இருந்தா போதும்ப்பா. எங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிற தேவன் நீங்க மாத்திரம் எங்களோட கூட இருந்தா போதும்ப்பா. நீங்க போதும் ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உம்முடைய நிழலுக்குள்ளாக, உம்முடைய செட்டுகளின் மறைவுக்குள்ளாக நாங்க மூடி மறைந்து கொள்ளுகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். நன்றி தகப்பனே, நன்றி ராஜாவே. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம். நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. ஹல்லேலூயா.
சிறகுகளின் நிழல் தனிலே நான் நம்பி இளைப்பாறுவேன். ஆமென். சிறகுகளின் நிழல் தனிலே நான் நம்பி இளைப்பாறுவேன். நீ துணையாய் இருப்பதினால் நான் என்றும் இளைப்பாறுவேன். நீ துணையாய் இருப்பதினால் நான் என்றும் இளைப்பாறுவேன். கண்மணி போல் என்னை காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவேன். கண்ணுறங்காமல் காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவேன். மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
சொல்லுவோமா? அவரை நோக்கி பார்த்து ஆராதனை பண்ணுவோமா? அவரை துதிப்போமா?
ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை. பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே.
வல பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. வல பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. அடைக்கலமான என் தாபரமே, அணுகாமல் காப்பவரே. அடைக்கலமான என் தாபரமே, என்னை அணுகாமல் காப்பவரே. மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை. அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை. ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை.
இச்சகம் பேசுகிற மக்கள் முன்னால நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். நம்ம நன்மை செய்வோம், நமக்கு கைமாறா தீமை செய்கிற உலகம். இந்த உலகத்துல எப்போதும் நம்மளை காக்கிற தேவனா இருக்கிறார். நம்ம கலங்காமல் பாதுகாக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவரை பாடி துதிக்கலாம்.
இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே. நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே. இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே. நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே. துரோகங்கள் நிறைந்த பூமியிலே துணை நின்று காப்பவரே. தெவிட்டாமல் நேசிக்கும் என் நேசரே, என்னை என்னை என்றும் காப்பவரே.
மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை நேசிக்கும் தெய்வமே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, என்னை ஆதரிக்கும் இயேசுவே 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 ஆராதனை.
ஆமாப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம். உமக்கே எங்களுடைய ஆராதனையை செலுத்துறோம் அப்பா. எல்லா நேரத்துல நீங்க எங்க கூட இருக்கிறீங்கப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீங்க எங்களோடு கூட இருக்கிறீங்களே, நன்றி அப்பா. உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களோடு இருந்தால் போதும் தகப்பனே. உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் எங்களோடு இருந்தா போதும் ராஜா. நன்றி தகப்பனே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம். நன்மைகள் செய்பவரே உம்மை துதிக்கிறோம். கண்மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை உம்முடைய உள்ளங்கையில வரைந்து பாதுகாத்துக் கொள்கிறவர்களே கொள்கிறவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய சிறகுகளின் மறைவிடத்துல, உம்முடைய சிறகுகளின் நிழலிலே ஆண்டவரே நாங்கள் நம்பி இளைப்பாறுகிறோம் தகப்பனே. உம்மை நம்பி இளைப்பாறுகிறோம் தப்பா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம். நீங்க எங்களுக்கு துணையா இருக்கிறீங்களே, நன்றி ராஜா. என்றும் எங்களை இளைப்பாற செய்கிற தேவன், நன்றி தகப்பனே. இப்படிப்பட்ட காலங்கள், இப்படிப்பட்ட பலவீனங்கள், இப்படிப்பட்ட நோய்கள் என்றும் எங்களுடைய வாழ்க்கையில இருப்பது இல்லை ஆண்டவரே. காலம் நா நாளுண்டு வரும். அன்றைய தினத்திலே மகிழ்ச்சியோடு எங்க தேவன் எங்களோடு இருந்தாரே அப்படி நாங்க நன்றியோடு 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 துதிக்கிற காலங்கள் வெகு சீக்கிரத்துல இருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. எங்கள் மத்தியிலே நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம். நன்மைகள் செய்பவரே உம்மை துதிக்கிறோம். நன்மைகள் செய்பவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீங்க ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், எங்களோடு நீங்க கூட இருக்கிறீங்கப்பா. அநேக வேளையில நாங்க படுகிற துன்பத்தின் மத்தியில, வியாதிகளின் மத்தியில எங்க கூட நீங்க இருக்கிறீங்களான்னு நாங்க யோசிப்பது உண்டு. இல்ல தகப்பனே, நாங்க தான் உங்களை மறந்து போறோம். ஆனா நீங்க எங்க பக்கத்திலே தான் இருக்கிறீங்கப்பா. எங்க பலவீனத்தின் மத்தியில எங்களோடு தான் இருக்கிறீங்கப்பா. எங்க வியாதியின் மத்தியில எங்களோட தான் நீங்க கூட இருக்கீங்கப்பா. சைலண்டா நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கப்பா. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவுகளை உண்டாக்குகிற எங்கள் தேவன், பராக்கிரமசாலியான எங்கள் தேவன், அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற நீர் எங்கள் அருகிலே எங்கள் குடும்பத்துல இருக்கிறீரப்பா. நாங்கள் எத்தனையோ பேருக்காக உம்முடைய பாதத்துல, எங்க குடும்ப ஜெபத்துல, எங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்துல, இப்படி குழுவாக இணைந்து ஜெபிக்கிற வெளியிலெல்லாம் எத்தனையோ விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்துல வைத்திருக்கிறோம் தகப்பனே. எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கிற தேவனாய் நீங்க எங்களோடு கூட இருக்கிறீங்களே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே. இந்த இணைப்புல இந்த நிமிஷத்துல வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல தாழ்த்தி தருகிறோம். ஒரு விசையாக எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒரு விசையாக உம்முடைய ரத்தத்தினால எங்களை கழுவுங்கப்பா. ஒரு விசையாக உம்முடைய ரத்தம் எங்களை கழுவட்டும், எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும். உம்முடைய அபிஷேகத்தினால எங்களை நிரப்புங்க, உம்முடைய கிருபையினால எங்களை நிரப்புங்க. ஆண்டவரே, யோசேப்போடு நீர் இருந்தது நிமித்தமாக அவன் இருக்கிற இடத்துல, அவர் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க கட்டளையிட்டீங்களா அல்லவா? நீங்க அந்த தேசத்துக்கே வரப்போகிற பஞ்சத்திலிருந்து நீங்க விடுதலை கொடுத்தீங்களே ராஜா, உம்மை துதிக்கிறோம். எப்படிப்பட்ட நல்லவர் அப்பா, நீங்க நல்லவங்கப்பா, நல்லவங்கப்பா, உம்மை துதிக்கிறோம். ஒரு நாளும் நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கப்பா, ஒரு நாளும் நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கப்பா. நன்றி தகப்பனே. இந்த இணைப்புல வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் இந்த கரத்துல தருகிறோம் அப்பா. என்னென்ன பிரச்சனையோடு நாங்க வந்திருக்கிறோம்னு, என்னென்ன தேவைகளோடு வந்திருக்கோம், எல்லாவற்றையும் நீங்க அறிந்திருக்கிறீங்கப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஒரு விசையாக ஒரு விசையாக உம்முடைய இரக்கமுள்ள கண்கள் ஒவ்வொருவரையும் நோக்கட்டும். ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கி போவதாக. நசரேனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இருக்கிற பலவீனங்கள் நீங்கி போவதாக. நசரேனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவருடைய குடும்பத்துல இருக்கிற வியாதிகள் நீங்கி போவதாக. நன்றி தகப்பனே. நசரேனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற ஆண்டவரே பிரச்சனைகள் நீங்கி போவதாக. நசரேனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற சமாதான குலைவுகள் நீங்கி போவதாக. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜாவே, நன்றி ராஜாவே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம், அற்புதமானவரே உம்மை துதிக்கிறோம், அதிசயமானவரே உம்மை துதிக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நன்மைகளை கொண்டு வருகிற எங்கள் தேவன் எங்கள் மத்தியில இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஏற்ற மன்னாவை இன்றைய தினத்திலே நீர் கொடுக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த துதி ஆராதனை வேளையிலே உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாப்பா, மறவாத நேசர், தாய் போல தந்தை போல எங்களை ஆற்றி தேற்றி வருகிறீரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். கண்மணி போல எங்களை பராமரிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா. முற்றிலுமாக உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். வாசிக்க வேண்டிய வேத பகுதியில அப்பா நீங்க எங்களோடு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக இந்த இந்த பகுதி முழுவதுமாக, இந்த ஆராதனை முழுவதுமாக ஆண்டவரே, இது முடிவு பரியந்தம் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியிலிருந்து எங்களோடு ஒவ்வொரு நிமிஷமும் நீர் இடைப்பட வேண்டும் என்று செபிக்கிறோம். அப்பாவின் கிருபை, அப்பாவின் கிருபை, அப்பாவின் கிருபை மாத்திரம் எங்களோடு இருக்கட்டும். நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. எல்லா துதி தோத்திரங்களையும் உமக்கு ஏறடிக்கிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.